இன்னமும் ஆர் கே சுரேஷ் எங்க இருக்கிறாருன்றது, எங்க இருக்கிறார் என்கிற செய்தியை யாருக்கும் தெரியாம திரைமறைவுலதான் இருக்காரு. ஆனா அமீர் அப்படி இருக்காரா? இன்னைக்கு நேற்று செய்தி சார், சர்ச்சைக்குரிய செய்தி, ஊடகங்கள்ல நேற்று வெளியிடப்பட்ட செய்தி, இன்னைக்கு காலையில வந்துட்டாரே பொதுவெளிக்கு, நான் என்னை விசாரணைக்கு உட்படுத்திக் கொள்கிறேன், எப்போது வேண்டுமானாலும் என்னை அழையுங்கள் என்று சொல்கிறாரே, எப்படி அவரை நீங்க குற்றம் சுமத்த முடியும்? நீங்க விசாரிங்க. எந்த நம்பிக்கையில் நீங்கள் போட்டியிடுவீர்கள்? இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன் சார், வானதி சீனிவாசன் அம்மையாரே இவரை தோற்கடிப்பதற்கு கோயம்புத்தூர்ல வேலை செய்வாங்க. அங்க நடந்து கொண்டிருக்கிற அரசியல் சடுகுடு ஆட்டங்கள் அப்படித்தான் இருக்கிறது. இப்போது கோவையில் சென்று உண்மையிலேயே அவர் போட்டியிடுவதாக இருந்தால் நான் எழுதி உத்தரவாதமா தர்றேன், அவர் டெபாசிட் வாங்க மாட்டாரு. இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கிறேன், அதிமுக என்கின்ற படகில் சவாரி செய்தவரை தான் அவர்கள் கரை சேர முடிந்ததே தவிர இப்போது அதிமுக இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியால் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவே முடியாது. அப்படித்தான் நிர்மலா சீதாராமன் அம்மையாரும். அவர் வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட்டால் எதிர்த்து போட்டியிடுகிற வேட்பாளர் சுமார் ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று விடுவார். இவர் டெபாசிட் இழந்துருவார். அதுதான் இப்போது நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கக்கூடிய நிலைமை. ஏன்னா முதலமைச்சரே இதுல நேரடி தொடர்புல இருக்காருன்னா நீங்க விசாரணை நடத்தலாமே. யார் மீது வேண்டுமோ நீங்க விசாரணை நடத்துறீங்களா? அரவிந்த் கெஜ்ரிவாலை அழைக்கிறீர்கள், ஹேமந்த் சோரனை சிறையில் அடைக்கிறீர்கள். உங்களுக்கு துணிச்சலும் திராணியும் இருந்தால் தமிழ்நாட்டு முதலமைச்சரையும் இந்த வழக்கிலே சேர்த்து அவரையும் விசாரணைக்கு உட்படுத்துங்களேன். அவர் உண்மைத்தன்மையை நிரூபிக்கிறாரா இல்லையான்றது அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும்ல. இவர் இன்றைக்கும் தேடப்படுகிற குற்றவாளியாகவே இருக்கிறார். அண்ணாமலையோடு பயணத்தில் வருகிறார். இப்ப அண்ணாமலையோடு பயணத்தில் வருகிற காரணத்தால் அந்த கஞ்சா வழக்குக்கு அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்குதுன்னு நாம சொன்ன அண்ணாமலை ஏத்துக்குவாரா? இருநூறு சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டதாக வழக்குகள் இருக்கிறத, எட்டு கொலை வழக்குகள் சூர்யா மீது இருக்கிறத, சூர்யாவோடு நீங்கள் நடைப்பயணத்தில் வருகிறீர்களே அப்படி என்று சொன்னால் டிஆர்ஐ ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. உலகையே உலுக்குகிற அளவிற்கு இதுவரை உலகத்தில் இதுவரை இவ்வளவு பெரிய போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட நடவடிக்கை என்பது இல்லை என்கிற அளவிற்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கிலோ, அதாவது அதனுடைய சந்தை மதிப்பு சுமார் இருபத்தி ஓராயிரம் கோடி. அதை கைப்பற்றினாங்கல்ல, அந்த துறைமுகத்தை நடத்துகிறவர் யார்? அதானி. அதானியை ஊர் ஊராக விமானத்தில் அழைத்து கொண்டு போய் அதானிக்கு புரோக்கர் வேலை செய்தவர் யார்? மோடி. அப்ப மோடிக்கும் அதானிக்கும் இதுல நேரடி தொடர்பு இருக்குன்னு நாம சொன்னா அண்ணாமலை ஏத்துக்குவாரா?
அண்ணாமலைக்கு கேட்கறதுக்கு விரும்புறேன். ஆருத்ராவினுடைய அண்ணாமலை அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிற போது எப்படி கட்டி அணைத்து ஆர் கே சுரேஷ் அண்ணாமலைக்கு முத்தம் கொடுத்தார் என்கிற காட்சிகளை நாம் ஊடகங்களின் வாயிலாக பார்த்தோம். இதுவரை ஆர் கே சுரேஷ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பில் தானே தொடருகிறார்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை திராவிட இயக்க சிந்தனையாளர், அரசியல் விமர்சகர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முக்கியமா ஒரு ரெண்டு நாட்களாக பாத்தீங்கன்னா போதை கடத்தல் விஷயம் சம்பந்தமாக, சாதிக் ஜாபர் சம்பந்த விஷயமாக பெரிய சர்ச்சையாக உள்ளது. அது போதை கடத்தல் விவகாரங்களை தாண்டி அரசியலாக அதிகமாக பேசப்படுகிறது. இன்னைக்கு காலையில பார்த்துப்பீங்க, அண்ணாமலை பிஜேபியோட பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து அது குறித்து கடுமையான விமர்சனம் முன்வைத்திருக்கிறார். இது வந்து ஸ்டாலின் உதயநிதி வரை தொடர்பு இருக்கிற மாதிரி சொல்ல வருகிறார். ஆனா இன்னைக்கு வந்து அமீர் அவர்கள் இப்ப தடாலடியாக ஒன்று அறிவித்திருக்கிறார். நான் எந்த ஒரு விசாரணைக்கு வர தயார், என் மீது அவதூறு பரப்ப வேண்டாம், விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் தயார்னு சொல்லியிருக்காரு. இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தில் அரசியல் செய்வது என்பது அரசியல் அறத்துக்கு மாறானது என்பதைத்தான் நாம் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவத்தில் தொடர்புடைய ஜாஃபர் திமுகவினுடைய அயலக அணியில் பொறுப்பில் இருந்தார் என்பது பிரதானமான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறாரே தவிர நீதிமன்றம் அவருக்கு தண்டனை வழங்கவோ அல்லது இந்த குற்றத்தில் சூத்திரதாரியாக இருந்தவர் ஜாஃபர் தான் என்றோ இதுவரை தீர்ப்பு வரவில்லை. நீதி பரிபாலனங்களுக்கு உட்பட்டு தீர்ப்புகள் வந்தால் விசாரணை முறையாக நடைபெற்று அவர் தன் தண்டனை குற்றவாளியாக சிறையில் அடைக்கப்பட்டார். நிச்சயமாக அவருக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்றுதான் நானும் சொல்வேன், திராவிட முன்னேற்ற கழகமும் சொல்லும். ஆனா அதற்கு முன்பாகவே இங்க ஒரு மாய வலை பின்னப்படுகிறது. ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே நேரடியாக இந்த கடத்தலில் தொடர்பு இருப்பதை போல நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட் வந்து நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையை விசாரிப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு அண்ணாமலை போன்றவர்கள் முயற்சி செய்கிறார்கள். நான் ஒரே ஒரு கேள்விதான் அண்ணாமலைக்கு கேட்கறதுக்கு விரும்புறேன். ஆருத்ராவினுடைய வழக்கு எவ்வளவு பெரிய வழக்கு, எத்தனை கோடிகள் அதிலே வந்து மோசடி செய்யப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆர் கே சுரேஷ் என்பவர் அதில் தொடர்புடையவராக இருந்தார். தேவருடைய சமாதியில அண்ணாமலை அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிற போது எப்படி கட்டி அணைத்து ஆர் கே சுரேஷ் அண்ணாமலைக்கு முத்தம் கொடுத்தார் என்கிற காட்சிகளை நாம் ஊடகங்களின் வாயிலாக பார்த்தோம். இதுவரை ஆர் கே சுரேஷ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பில் தானே தொடருகிறார். தார்மீக அடிப்படையில் அவரை பொறுப்பிலிருந்து விடுவித்து விட்டீர்களா? அவரை கட்சியிலிருந்து நீக்கி விட்டீர்களா? நீக்கவில்லை. அப்போ ஆர் கே சுரேஷுக்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கிற அந்த கட்சியினுடைய நிழல் இருக்கும் என்று மறைமுகமாக நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி செய்திருக்கிறதா? இந்த குற்றம் அவர் மீது சுமத்தப்பட்ட அடுத்த நொடியே அவருடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பொறுப்பு மட்டுமல்ல, மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் என்கிற அந்த பொறுப்பிலிருந்து மட்டுமல்ல, அடிப்படை உறுப்பினரே அவர் திமுகவில் கிடையாதுன்னு துரைமுருகன் ஒரு அறிக்கையை வெளியிடுகிற அளவிற்கு அவர் மீது நடவடிக்கை இப்போது எடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
ஒன்று. இன்னொரு முக்கியமான செய்தி, எங்காவது திராவிட முன்னேற்ற கழகம் இவருக்கு ஆதரவாக பேசியிருக்கிறதா, எங்கள் கட்சியினர் மீது நடவடிக்கை என்பது ஒன்றிய அரசு பாராமுகமாக எடுத்திருக்கிறது என்று எங்கேயாவது ஒரு கண்டன அறிக்கை தந்திருக்கிறதா? இல்ல. எங்காவது ஒரு இடத்தில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி இருக்கிறதா? இல்ல. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் பரிசுத்தமாக இந்த வழக்கை எதிர்கொள்வதற்கு ஜாபர் சாதிக்கை தன்னுடைய கட்சியிலிருந்து விடுவித்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இனிமேல் இந்த வழக்குக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை அவர்கள் பட்டவர்த்தனமாக அறிவித்து விட்டார்கள். ஆனா அண்ணாமலையினுடைய நோக்கம் என்ன? வேற எந்த காரணத்தையும் சொல்லி அரசியல் செய்ய முடியாத அண்ணாமலை, தன்னுடைய கூட்டணியில் இருந்த அதிமுக வெளியில் போவதற்கு காரணமாக இருந்த அண்ணாமலை, லெட்டர்பேட் இயக்கத்தை நடத்தி கொண்டிருந்த கிருஷ்ணசாமியை கூட தன்னுடைய கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்ள முடியாத அண்ணாமலை, அங்கே வலுவான கூட்டணி கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது, தொகுதி பங்கீடுகள் நிறைவு பெற்று விட்டன என்று தெரிந்ததற்கு பிறகு வேறு வழி இல்லாமல் இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப திமுகவை நீங்க இதுல தொடர்பு படுத்துவது சரி என்று சொன்னா, நான் இதே போதைப் பொருள் கடத்தப்பட்ட இன்னொரு வழக்கு குறித்தும் பேசுறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முத்ரா துறைமுகத்துல நடைபெற்ற அந்த பரிசோதனையில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் எவ்வளவுன்னு டிஆர்ஐ சொல்லுது, நான் சொல்லல, இன்றைக்கு அண்ணாமலை போன்றவர்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, ஜாபர் சாதிக் வழக்குல எவ்வளவு கைப்பற்றப்பட்டது, அதனுடைய மதிப்பு என்ன என்பதை ஊடகங்கள் தான் தோராயமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட் அதிகாரப்பூர்வமாக இவ்வளவு இது தொகை என்று அறிவிக்கவில்லை. டிஆர்ஐலிருந்து எந்த தகவலும் வரல. ஆனா ஏற்கனவே முத்ரா துறைமுகத்துல கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களினுடைய அளவு எவ்வளவுன்னு டிஆர்ஐ ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. உலகையே உலுக்குகிற அளவிற்கு இதுவரை உலகத்தில் இதுவரை இவ்வளவு பெரிய போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட நடவடிக்கை என்பது இல்லை என்கிற அளவிற்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கிலோ, அதாவது அதனுடைய சந்தை மதிப்பு சுமார் இருபத்தி ஓராயிரம் கோடி. அதை கைப்பற்றினாங்கல்ல, அந்த துறைமுகத்தை நடத்துகிறவர் யார்? அதானி. அதானியை ஊர் ஊராக விமானத்தில் அழைத்து கொண்டு போய் அதானிக்கு புரோக்கர் வேலை செய்தவர் யார்? மோடி. அப்ப மோடிக்கும் அதானிக்கும் இதுல நேரடி தொடர்பு இருக்குன்னு நாம சொன்னா அண்ணாமலை ஏத்துக்குவாரா? சொல்வதற்கு முகாந்திரம் இருக்கிறது. இன்னொன்றையும் நான் சொல்லிடுறேன். இப்ப இந்த விசாரணைக்கு ஜாபர் சாதிக் உட்படுத்தப்படுகிறார். அவருக்கு திமுக எந்த விதத்திலும் துணை புரியவில்லை. அவருடைய பொறுப்பை கூட திராவிட முன்னேற்ற கழகம் பறித்து விட்டது. அவரை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டது. ஆனா இந்த நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு டிஜிபி இருந்து இந்த ஆய்வை மேற்கொண்டார்ல எங்க முத்ரா துறைமுகத்துல, அந்த டிஜிபிய வேற ஒரு இலாக்காவுக்கு மாத்திட்டு பதினெட்டு மாத காலம் அந்த டிஜிபியினுடைய பொறுப்புக்கு புதிய நியமனம் என்பது செய்யப்படவே இல்லை.
ம், ம்.
நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோவினுடைய குஜராத் டிஜிபியாக பதினெட்டு மாத காலம் எவரையுமே நியமிக்காமல் வைத்திருந்தது மோடி அரசு என்று சொன்னால் பாரதிய ஜனதா தானே குஜராத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள்.
ஆமா.
நீங்க யாரை காப்பாற்றுவதற்கு பதினெட்டு மாத காலம் அந்த டிஜிபி பொறுப்புக்கு புதிய ஆட்களை நியமனம் செய்யல?
ம்.
எதற்காக நீங்கள் அந்த அதிகாரியை வேற ஒரு துறைக்கு மாற்றினீர்கள்? உங்களுடைய குட்டு வெளிப்பட்டு விட்டது என்பதற்காக நீங்கள் மாற்றினீர்கள். அது மாதிரி நடவடிக்கை தமிழ்நாட்டுல முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் செய்திருக்கிறாரா? திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்திருக்கிறதா? இல்லையே. முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறார்களே, குற்றவாளி என்று நீங்கள் குற்றம் சுமத்தியவர்களே, முழுமையான விசாரணை நடைபெறும் என்று காவல்துறைக்கு முழு அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறதே, எங்காவது ஒரு குறுக்கீடுகள் நடைபெற்றிருக்கிறதா? எனவே இது அரசியல் ரீதியான கருத்து தானே தவிர மற்றபடி இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்பு படுத்துவது என்பது அரசியல் அயோக்கியத்தனமாக பார்க்கப்பட வேண்டிய செய்தி. அடுத்து அமீர் குறித்த செய்தியை நீங்க கேட்டீங்க, அந்த செய்திக்கு நான் வந்துடுறேன்.
ஆமா.
ஏற்கனவே ஆர் கே சுரேஷ் விவகாரம் குறித்து நான் சொன்னேன் இல்லையா? ஆர் கே சுரேஷ் தலைமறைவாகிட்டாரு, விசாரணைக்கு தன்னை உட்படுத்திக்கல. இன்னமும் ஆர் கே சுரேஷ் எங்க இருக்கிறாருன்றது பல பேருக்கு தெரியாது. ரொம்ப நாள் கழிச்சுதான் வழக்கறிஞர்களோட வந்து ஒரு ஒரு வழ ஒரு நீதிமன்றத்துல ஆஜராகி தன்னுடைய தரப்பு விளக்கங்களை தந்து விட்டு போனார்.
வந்தார்.
இப்போது வரை எங்க இருக்கிறார் என்கிற செய்தியை யாருக்கும் தெரியாம திரைமறைவுலதான் இருக்காரு. ஆனா அமீர் அப்படி இருக்காரா? இன்னைக்கு நேற்று செய்தி சார், சர்ச்சைக்குரிய செய்தி, ஊடகங்கள்ல நேற்று வெளியிடப்பட்ட செய்தி, இன்னைக்கு காலையில வந்துட்டாரே பொதுவெளிக்கு, நான் என்னை விசாரணைக்கு உட்படுத்திக் கொள்கிறேன், எப்போது வேண்டுமானாலும் என்னை அழையுங்கள் என்று சொல்கிறாரே, எப்படி அவரை நீங்க குற்றம் சுமத்த முடியும்?
ம். ஆமா.
நீங்க விசாரிங்க, அவர் தான் விசாரணைக்கு தயார்னு சொல்றாரு, அவரை கூப்பிடுங்க, கூப்பிட்டு விசாரிங்க.
ம்.
அவரும் தவறு செய்திருந்தால் அவரையும் சிறை கொட்டடியில் அடைத்து விடுங்கள். யார் வேண்டாம் என்று சொன்னார்கள்? யாராவது தடுக்கிறார்களா? ஏதாவது ஒரு அதிகார மையம் இப்போது தடுக்கிறதா? இல்லையே. முழுமையான விசாரணைக்கு எல்லோரும் தங்களை உட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஆக இந்த விசாரணை என்பது முறையாக நடைபெற வேண்டும் என்பதுதான் அமீர் போன்றவர்களுடைய விருப்பம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையின் விருப்பம், எல்லோருடைய விருப்பமும். மாறாக இதில் அரசியல் செய்து கொண்டிருப்பதன் மூலமாக இந்த வழக்கினுடைய திசைவழி போக்கை மாற்றுவதற்கு அண்ணாமலை போன்றவர்கள் முயற்சி செய்கிறார்கள்.
இல்ல, முறையாக பாத்தீங்கன்னா ஒரு ஒருவேளை முறையாக விசாரணை நடைபெறுமாச்சல் சாதிக் சாவருக்கு பின்னாடி சாதிக் சாவருக்கு பின்னாடி உள்ள அமீரோ அல்லது திமுகவோ மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கா? இதே போல் நீங்க சொன்ன துறைமுகத்தில் நடந்த அந்த பல கோடி ரூபாய் மோசடி இருக்கு இல்லையா, அந்த அதுல வந்து ஒருவேளை முறையான விசாரணை நடத்தப்பட்டால் யார் உண்மையிலே மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு?
தமிழ்நாட்டுல முறையான விசாரணை நடந்தா திமுக மாட்டுவாங்களா அல்லது அமீர் மாட்டுவாராங்கிறதுக்கெல்லாம் நான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிடுறேன். அண்ணாமலை இப்ப என் மண் என் மக்கள் யாத்திரை போனார்ல, ஒரு யாத்திரையே போனாரு.
ஆமா. ஆமா.
அந்த யாத்திரையில ஐந்து நாட்களுக்கு முன்னாடி சமூக வலைதளத்துல ஒரு பணம் வந்தது, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எட்டு கொலை வழக்கு, இருநூறு கொலை கொள்ளை வழக்குகளில் தொடர்புடைய சமூக விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட நெடுங்குன்றம் சூர்யா அண்ணாமலையை நேரில் சந்தித்து அவருடைய மனைவியோடு பொன்னாடை போர்த்தி அண்ணாமலையினுடைய பயணத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதற்கு முன்பே அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியில பொறுப்பு வழங்கிட்டாங்க. பட்டியல் இனப்பிரிவினுடைய மாநில செயலாளர் பொறுப்பு வழங்கிட்டாங்க. அதாவது எஸ்சி எஸ்டி அமைப்புக்கு அவர் மாநில செயலாளர் என்று அவரை ஏற்கனவே நியமனம் பண்ணிட்டாங்க.
ஓகே.
இது மாதிரி ஒரு குற்றவாளியை நீங்க நியமிச்சிருக்கிறீங்களேன்னு சொல்லி மதுரையினுடைய விமான நிலைய வாயில்ல அண்ணாமலை இடத்துல பத்திரிகையாளர் கேட்டாங்க. அப்படியாங்கண்ணா, எனக்கு தெரியலங்கண்ணா யாருன்னு சொல்லிட்டு நான் விசாரிக்கிறாங்கன்னா, இதுதான் அண்ணாமலை சொன்ன பதில். இன்றைக்கு நெடுங்குன்றம் சூர்யா பொன்னாடை போர்த்தி அந்த பயணத்துல தன்னை இணைத்து கொண்டு வர்றாரு.
ஓ.
அவருடைய மனைவி நெடுங்குன்றம் ஊராட்சி மன்றத்துக்கு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். தேர்வு செய்யப்பட்டு அவர் பொறுப்பேற்கிற அன்னைக்கு அந்த மேடையிலேயே இதே நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட் வந்து அவரை கைது பண்ணாங்க. யார? நெடுங்குன்ற சூர்யாவினுடைய மனைவியை. எதுக்காக கைது பண்ணாங்கன்னா, கஞ்சாவை விற்பனை செய்ததாக அவர் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கில் அவர் தேடப்பட்ட குற்றவாளியாக இருந்தார். அவர் கைது செய்யப்பட்டார்.
ம்.
அன்னைக்கு எஸ்கேப் ஆகி ஓடினவர் தான் நெடுங்குன்ற சூர்யா. அதன் பிறகு அவருடைய மனைவி பெயில்ல வந்தாங்க. இவர் இன்றைக்கும் தேடப்படுகிற குற்றவாளியாகவே இருக்கிறார். அண்ணாமலையோடு பயணத்தில் வருகிறார். இப்ப அண்ணாமலையோடு பயணத்தில் வருகிற காரணத்தால் அந்த கஞ்சா வழக்குக்கு அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்குதுன்னு நாம சொன்ன அண்ணாமலை ஏத்துக்குவாரா? இருநூறு சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டதாக வழக்குகள் இருக்கிறத, எட்டு கொலை வழக்குகள் சூர்யா மீது இருக்கிறத, சூர்யாவோடு நீங்கள் நடைப்பயணத்தில் வருகிறீர்களே அப்படி என்று சொன்னால் சூர்யாவுக்கு நீங்கள் அரணாக இருந்த அந்த எட்டு கொலைகளுக்கு பின்னால் அண்ணாமலை இருந்தார் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அண்ணாமலை அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு தன்னை விசாரணைக்கு உட்படுத்திக் கொள்வதற்கு தயார் என்று பத்திரிகையாளர்களிடத்தில் பேசுவதற்கு தயாராக இருக்கிறாரா அண்ணாமலை? ஆக யாரோ ஒருவர் செய்திருக்கிறார், அவர் மீது திமுக தலைமை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. திமுக ஒண்ணு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி லட்சக்கணக்கான தொண்டர்களை சேர்த்துக்க முடியாது சார். நான் இன்னைக்கு திமுகல போய் இணையிறேன்னா என்னுடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது திமுகல.
ம்.
அது ஒரு மக்கள் சமுத்திரம். எல்லா கட்சிக்கும் இது பொருந்தும். அதிமுகவுக்கும் அப்படிதான், காங்கிரஸ் கட்சிக்கும் அப்படித்தான், பிஜேபிக்கு அப்படிதான். நீங்க பிஜேபியில வெறும் குண்டர்களையா கொண்டு வந்து சேர்த்தீங்க, குண்டாசுல ஜெய் ஜெயிலுக்கு போனவனையா கொண்டு வந்து சேர்த்தீங்க. அந்த மாதிரி ஆட்களை சேர்க்கல, பல பேர் வந்து சேருவாங்க. அது ஒரு மக்கள் சமுத்திரம் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டேன். வருகிறவர்கள் சரியாக இருக்கிறார்களா, அவருடைய இயக்க நடவடிக்கை சரியாக இருக்கிறதா என்பதை பின்னாளில் பார்த்து அவர்கள் தவறு செய்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் கட்சி தலைமை. இப்ப நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. விசாரணையில நீங்க நிரூபிங்க.
ம்.
திமுக மீது தவறு இருந்தா திமுகவை விசாரணைக்கு உட்படுத்துங்க. திமுக சொல்லியிருக்கா நாங்க விசாரணைக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்களா? திமுக தலைமை கழகத்தின் சார்பில் அறிக்கை வந்து விட்டதா? முதலமைச்சரே இதுல நேரடி தொடர்புல இருக்காருன்னா நீங்க விசாரணை நடத்தலாமே. யார் மீது வேண்டுமோ நீங்க விசாரணை நடத்துறீங்களா? அரவிந்த் கெஜ்ரிவாலை அழைக்கிறீர்கள், ஹேமந்த் சோரனை சிறையில் அடைக்கிறீர்கள். உங்களுக்கு துணிச்சலும் திராணியும் இருந்தால் தமிழ்நாட்டு முதலமைச்சரையும் இந்த வழக்கிலே சேர்த்து அவரையும் விசாரணைக்கு உட்படுத்துங்களேன். அவர் உண்மைத்தன்மையை நிரூபிக்கிறாரா இல்லையான்றது அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும்ல. முழுக்க முழுக்க அரசியல் ரீதியாக இந்த வழக்கை எடுத்துச் செல்வதற்கு இந்த வழக்கு உண்மையான போக்கில் மா இருந்து மாறி அதனுடைய திசைவழி போக்கை மாற்றுவதற்கு அண்ணாமலை போன்றவர்கள் முயற்சி செய்வதன் மூலமாக என்ன சந்தேகம் இப்ப மக்களுக்கு எழும்னா, திட்டமிட்டு திமுகவை பழி வாங்குவதற்காக ஜாஃபர் போன்றவர்கள் இந்த வழக்குல ஃப்ரேம் பண்ணிட்டாங்களோன்ற ஒரு சந்தேகம் மக்களுக்கு எழுந்துரும். இயல்பாகவே இருந்தால் கூட, இயல்பாகவே ஜாஃபர் தவறு செய்திருந்தால் கூட அண்ணாமலை போன்றவர்களுடைய பேச்சுக்கள் இது அரசியல் ரீதியான நடவடிக்கையாக மாற்றிவிடும். எனவே அண்ணாமலை தன்னுடைய கருத்தில் கவனமாக சொல்ல வேண்டும் என்றுதான் நாம் அவருக்கு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறோம். இன்னொரு மிக முக்கியமான செய்தியை நான் சொல்றேன். பெரம்பலூர் மாவட்டத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவர், இப்போதும் அவர் அந்த பொறுப்பில் தான் இருக்கிறார், அடைக்கலராஜ். அவர் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக கைது செய்யப்பட்டார். எதற்காக கைது செய்யப்பட்டார் என்று சொன்னால், தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை அவருடைய காரில் வைத்து எடுத்து வந்ததற்காக திருச்சி மாவட்டத்தினுடைய நார்கோட்டிக் டிபார்ட்மெண்ட் அந்த துறையை சார்ந்திருக்கிற டிஎஸ்பி அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார். இப்போது ஜாமீனில் வந்திருக்கிறார். இப்ப நம்ம என்ன கேட்க விரும்புறோம்னா, அந்த மாவட்ட துணைத் தலைவர் இப்போதும் அடைக்கலராஜ் பொறுப்புல தானே இருக்காரு, அவரை பொறுப்புல இருந்து நீக்கிட்டீங்களா?
ம்.
ஏன் நீங்க நீக்கல? அப்ப நீக்கல என்று சொன்னா அண்ணாமலைக்கு இந்த விவகாரத்தில் நேரடி தொடர்பு இருக்கிறதா, அல்லது பாரதிய ஜனதா கட்சி தான் பின்னால் இருந்து இயக்குகிறதாங்கிற கேள்வி இப்ப நமக்கு எழும்ல. நீங்க திமுக நீக்கின பிறகும் தொடர்பு படுத்துறீங்க, ஆனா நீங்க குற்றவாளிகளை நீக்காமலேயே வச்சிருந்தீங்களே, இப்போதும் குற்றவாளிகளை நீக்காமல் வச்சிருந்தீங்க.
ம். ஓகே.
பாரதிய ஜனதாவால நீக்க முடியாது சார். காரணம் என்னன்னா, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் குற்ற பின்னணி உடையவர்களாகவே இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியில். ஒருவர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அமர் பிரசாத் ரெட்டி உட்பட எல்லார் மீதும் நீங்க நடவடிக்கை எடுக்கிற மாதிரியான சூழல் வந்துடும். அதனால பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் இது குறித்து பேசுவதற்கு எந்த தகுதியும் அற்ற கட்சியாக, அதிலும் குறிப்பாக அண்ணாமலை எல்லாம் இந்த விமர்சனத்தை முன்வைப்பதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாத ஒரு மனிதராக இருக்கிறார்.
ஓகே, இப்ப அது அது அதன் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இப்ப அரசியல் களம் வந்துருச்சு. அவருக்கு எம்பி சீட்டு அறிவித்திருக்கிறதாக தகவல் வருகிறது. எதை கொடுத்தாலும் நான் வந்து வென்று காட்டுவேன்னு சொல்றாரு. குறிப்பாக நிர்மலா சீதாராமன் வேற போட்டியிட போற தகவல் வருகிறது. இதை எப்படி பாக்குறீங்க ஒரு அரசியல் களத்துல?
இல்ல, அண்ணாமலை போட்டியிடுகிற தகவல்கள் வேண்டுமானால் உண்மை இருக்கலாம். ஆனால் நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்கள், அவர் மட்டுமல்ல, அவர் சார்ந்திருக்கிற ஒட்டுமொத்த சமூகமும் எப்போதும் அதிகாரத்தை கொள்ளைப்புற வழியாக ருசிப்பவர்கள் தான். உதாரணத்துக்கு அருண் ஜேட்லியவே நம்ம எடுத்துக்குவோமே, அவர் என்றைக்கு போட்டியிட்டு அதிகாரத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார் என்று நீங்கள் கவனித்து பார்த்தால் நூறு சதவீதம் வெற்றி உறுதி என்கிற போதுதான் களத்துக்கு வருவார். இல்லை என்று சொன்னால் மாநிலங்களவையில் வெற்றி பெற்று அமைச்சராகி விடுவார். அப்படித்தான் நிர்மலா சீதாராமன் அம்மையாரும். அவர் வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட்டால் எதிர்த்து போட்டியிடுகிற வேட்பாளர் சுமார் ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று விடுவார். இவர் டெபாசிட் இழந்துருவார்.
என்ன சார் சொல்றீங்க?
அதுதான் இப்போது நிர்மலா சீதாராமனுக்கு இருக்கக்கூடிய நிலைமை. ஏன்னா அந்த அம்மா சமீபத்தில் பேய்மலை பெருவெள்ளம் பெய்ந்த பொழுது தேசிய பேரிடர் நிதியிலிருந்து எந்த நிதியும் தரவில்லை தமிழ்நாட்டுக்கு என்கின்ற குற்றச்சாட்டை தமிழ்நாடு அரசு வைத்ததல்ல. அதற்கு அவர் ஆற்றிய எதிர்வினை, அவருடைய தோரணை, அவர் பேசிய பேச்சுக்கள் என்பது இப்போதும் அணையாத நெருப்பாக தமிழருடைய உள்ளங்களில் எரிந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டத்தை சார்ந்த தென் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களிடத்திலே இப்போதும் அது அணையாத நெருப்பாக இருக்கிறது. சென்னையிலே பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இப்போதும் அந்த அம்மையார் பேசியதை மறக்காமல் இருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் அந்த அம்மையார் போட்டியிட்டாலும் படுதோல்வியை சந்திப்பார். இது அந்த அம்மையாருக்கே தெரியும். இன்னொன்று, அண்ணாமலை போட்டியிடுவது ஏறக்குறைய உறுதியானால் மிக்க மகிழ்ச்சி தான். ஏன்னா இல்ல, அதான் அண்ணாமலை தாராளமா போட்டியிடலாம் கோவையில, ஒன்னும் தவறு இல்லை.
கரூர் கோவை என்ன?
ஏன்னு கேட்டா ஏற்கனவே அரவாக்குறிச்சியில அவர் சட்டமன்ற தொகுதிக்கு போட்டியிட்டார். அவருடைய நிலைமை என்னவாக இருந்தது, அவருடைய தேர்தல் முடிவு என்பது எப்படி இருந்தது என்பதை தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. இப்போது கோவையில் சென்று உண்மையிலேயே அவர் போட்டியிடுவதாக இருந்தால் நான் எழுதி உத்தரவாதமா தர்றேன், அவர் டெபாசிட் வாங்க மாட்டாரு. இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கிறேன், அதிமுக என்கின்ற படகில் சவாரி செய்தவரைதான் அவர்கள் கரை சேர முடிந்ததே தவிர இப்போது அதிமுக இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியால் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவே முடியாது. உங்களால கூட்டணியை அமைக்க முடியலையே சார். உங்களோடு கூட்டணிக்கு வருகிறேன் என்ற உத்தரவாதத்தை தந்து பொது மேடைகளில் பேசிய டிடிவி தினகரனே மோடி வந்தபோது மேடை ஏறலையே. உங்களோடு கூட்டணிக்கு நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம், மோடி அரசு தான் மீண்டும் வர வேண்டும் என்று சொன்ன ஓ பன்னீர்செல்வத்துக்கு நீங்கள் அழைப்பு அனுப்பலையே. உங்க கூட்டணியுடைய லட்சணம் இப்படிதான் இருக்கு. அதான் நான் ஏற்கனவே சொல்கிற போது சொன்னேன், கிருஷ்ணசாமி கூட உங்க கூட்டணியிலிருந்து கலண்டு வெளியில வந்துட்டாரு. நீங்க யாரை வைத்து இந்த கூட்டணியை கட்டி எழுப்ப போகிறீர்கள்? பாரதிய ஜனதா கட்சி எத்தனை சதவீத வாக்கு வங்கிகளை வைத்திருக்கிறது? இருபது சதவீத வாக்கு வங்கி இருக்கா உங்களுக்கு? நீங்க சேர்த்திருக்கிற கட்சிகளை எல்லாம் சேர்த்து பார்த்தாலாவது பதினைந்து சதவீத வாக்குகள் உங்களுக்கு கிடைக்குமா? எந்த நம்பிக்கையில் நீங்கள் போட்டியிடுவீர்கள்? இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன் சார், வானதி சீனிவாசன் அம்மையாரே இவரை தோற்கடிப்பதற்கு கோயம்புத்தூர்ல வேலை செய்வாங்க. அங்க நடந்து கொண்டிருக்கிற அரசியல் சடுகுடு ஆட்டங்கள் அப்படித்தான் இருக்கிறது. எனவே நிச்சயமாக அண்ணாமலை கோயம்புத்தூரில் போட்டியிடணும். நம்ம வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் என்றே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அவர் டெபாசிட் இழக்கப் போவது தமிழ்நாட்டிலிருந்து உறுதி செய்யப்படும் என்பதை அண்ணாமலை தேர்தலுக்கு பின்பு உணர்ந்து கொள்வார்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி, கள யதார்த்தம் நீங்க இப்படி ஒரு டேட்டா சொல்றீங்க, ஆனா அவர் பதினெட்டு சதவீதம் வரை வாக்கு சதவீதம் எடுப்பார்கள் போன்ற ஒரு சமீபத்தில் ஒரு கருத்து வந்துச்சு இல்லையா, இதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கணும்?
கமலாலயத்தினுடைய வாசலில் நின்று கருத்து கணிப்பை நடத்தினார். பதினெட்டு சதவீதம் அல்ல, எண்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும். வாக்கு சதவீதம் என்பது எதன் அடிப்படையில் அமையப்பெற வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலத்தில் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வாக்கு. திடீரென்று வந்து ஒரு ஊடகத்தின் வாயிலாக ஒரு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. அந்த ஊடகத்தினுடைய பின்னணி என்ன என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். அந்த ஊடகத்தை நடத்துகிறவர்கள் யார், அவர்கள் இப்போது எந்த அணியிலே இருக்கிறார்கள், அவர்களுடைய நோக்கம் என்ன என்பதெல்லாம் எல்லோருக்கும் தெரியும். இந்த மண்ணுக்கு உகந்த கட்சி அல்ல என்பதை மக்கள் முடிவு செய்து அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வாக்குகளை கூட இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோடு பெற முடியாது என்கின்ற காரணத்தால் தான் அதிமுக இந்த ஆசிட் டெஸ்டுக்கு தயாராகி எடப்பாடி பழனிசாமி ஒரு நாடகத்தை நடத்தினார் என்று சொன்னாலுமே கூட பாரதிய ஜனதாவோடு இருந்தால் இருக்கிற செல்வாக்கையும் இழந்து விடுவோம் என்பதுதான் வெளியில் வந்திருக்கிறார்கள். இதுதான் பாரதிய ஜனதாவுடைய நிலைமை. அதனால இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் கருத்து திணிப்புகளாகத்தான் இருக்குமே தவிர இது மக்களிடத்தில் சென்று சேராது.
ஓகே ஓகே இது ஒரு தேர்தல் கால நேரம், அதுல அரசியல் ரீதியாக அந்த கடத்தல் விஷயமும் மாறி இருக்கிறது. அதே போல் போட்டியிடுற விஷயத்திலும் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. இது அப்படியே மக்கள் பார்க்கிறேன். இந்த மாதிரியான ஒரு தேர்தல் களம் சார்ந்த விவாத சூழலை அறக்களத்துக்கான நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றி சார்.
நன்றி.